வணக்கம். கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக பத்திரிகையாளர் சந்திப்பு என்ற பெயரில் வன்னியர் தேவேந்திரர் என்று மையப்படுத்தி ஒன்று சேர வேண்டும் என்று பேசுகிறார்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில். அது என்ன வன்னியரும் தேவேந்திரன் மட்டும் ஒன்று சேரணும்? ஏன் அது என்ன வன்னியரும் தேவேந்திரன் மட்டும் ஒரு தாய் மக்கள் மாநாடு? ஒரு சமூகத்துக்கு கொம்பு சீவி விட்டு மற்ற சமூகங்களை பகைமையை ஏற்படுத்தக்கூடாது என்பது நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கத்தினுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களே, உங்களுக்கு நல்லது செய்கிறேன் என்று சொல்லி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தில் இருந்து சில நபர்கள் ஜனநாயகத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய அரசியல் கட்சிகளின் தூண்டுதலின் பேரில் வருவார்கள். ஜனநாயகத்திற்கு எதிராக வாக்கு செலுத்துவதற்கு பணப்பட்டுவாடா செய்வார்கள். பூத் ஏஜெண்டுகளெல்லாம் பார்த்து ஜனநாயகத்திற்குத்தான் குந்தகம் விளைவிக்கத்தான் வருவார்கள் ஒழிந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய எண்ணம், மக்களுக்கு என்ன சட்ட ரீதியாக ஜனநாயக ரீதியாக மக்களுக்கு என்னென்ன பணிகளை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் வருவது பெரும்பாலும் கிடையாது, பெரும்பாலும் கிடையாது. குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து வரக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை மையப்படுத்தி அரசியல் பேசிக்கொண்டு வரக்கூடியவர்களை நம்ம ஆய்வு பண்ணுறோம், ஆராய்ச்சி பண்ணுறோம். இங்குதான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் கிளர்ச்சி உண்டானது என்று சொல்வார்கள். ஆனால் ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே யாரை எதிர்த்து கிளர்ச்சி செய்தார்களோ அவர்களையே வாக்கு செலுத்தி வெற்றி பெற வைக்கக்கூடிய நிலைமையைத்தான் கடந்த வருடங்களாக நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் அந்த பகுதியிலிருந்து தனி தொகுதியில் வெற்றி பெற்று சென்ற சட்டமன்ற வேட்பாளர்களெல்லாம் போய் சமுதாயத்தின் குரலாக சட்டமன்றத்தில் பேசவில்லை என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அதே போல தான் திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த 3 மாவட்டத்துகளையும். ஆக இந்த 3 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய கலாச்சாரத்திற்கும் பண்பாட்டிற்கும் அரசியல் ரீதியாக பார்க்கும் பொழுது மற்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கும் அரசியல் ரீதியாக பார்க்கும் பொழுது நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் கொள்வினை கொடுப்பினை கூட அந்த 3 மாவட்டத்திற்கும் மற்ற மாவட்டத்திற்கும் கூட அதிகமாக கிடையாது என்பதை பதிவு செய்கிறேன். ஆகையினால் இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாத வட்டத்திலிருந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திலிருந்து பிறந்து வந்து நானும் அரசியல் செய்கிறேன் என்று சொல்லி வன்னியர் தேவேந்திரர் ஒருதாய் மக்கள் மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் சந்திப்புலாம் நடத்துகிறாங்க. அதெல்லாம் அவங்க சொல்கிறதெல்லாம் நம்பக்கூடாது. அவங்க மூலிமா நமக்கு எதுவும் பயன் வராது அப்படின்றத கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கத்தின் சார்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு செய்கிறேன். யாரையும் நம்பிராதீங்க. சுயசாதி பற்றும் பிறசாதி நட்பும் அப்படின்ற ஒரு தாரக மந்திரத்தோட வனத்தில் மேய்ந்து இனத்தில் அடைய வேண்டும் என்ற கொள்கை கோட்பாட்டோடு உறுதித்தன்மையோடு நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம் இருக்குது. இந்த கொள்கையை வந்து நம்ம தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் கடைபிடிக்கணும் அப்படின்றத தெளிவாக இருக்கிறோம். சரிங்களா? ஒரு கலப்பு திருமணத்தின் மூலம் வந்து இரு சமூக பிரச்சனை உருவாகக்கூடாது என்பதில் நாங்கள் வந்து தெளிவாக இருக்கிறோம். அதில் விழிப்புணர்வு செய்கிறோம். அது வந்து உரிமை. அந்த உரிமை ஒரு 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 தனிப்பட்ட ஒரு நபரினுடைய உரிமையில் வந்து நம்ம தலையிட முடியாது. இருந்தாலும் இப்போ வந்து இப்போ சிகரெட்டு விற்கிறாங்க, மதுபானம் விற்கிறாங்க, கவர்மெண்ட்டு உதவியோடையும் கவர்மெண்ட்டு பாதுகாப்போடையும் மதுபானம் விற்கிறாங்க, சிகரெட்டு கடைகளெல்லாம் விற்கிறாங்க உரிமை பெற்று. அதுபோல் திருமணம் முடிப்பதுன்றது ஒவ்வொருத்தர் ஏற்பட்ட தனி விருப்பம். அதில் வந்து நம்ம வந்து நுழைய விருப்பம் இல்லை நம்ம கலப்பு இனமில்லா தேவேந்திர குல வேளாளர் ஒழுங்குமுறை சங்கம். ஆனாலும் காதல் கலப்பு திருமணம் என்ற நோக்கத்தில் போகும் பொழுது அங்கே இடஒதுக்கீடு பிரச்சனை மூலம் அங்கு இந்த குறிப்பிட்ட சமுதாய ரீதியாக தான் இங்கே இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அதன் மூலம் நீங்கள் கலப்பு திருமணம் முடிக்கிறது மூலம் பின்தங்கி இருக்கக்கூடிய ரொம்ப வேலைவாய்ப்பு வசதி குறைந்திருக்கக்கூடிய அந்த ஏழை நடுத்தர குடும்பங்கள் வந்து பாதிக்கப்படும் அப்படின்றத நாம் சுட்டி காட்டுறோம். அதனால் இரு சமூக பிரச்சனை உருவாகக்கூடாது என்பதில் திட்டவட்டமாகவும் இருக்கிறது. எதனால் இந்த கலப்பு திருமணம், இந்த காதல் திருமணம், சாதி மறுப்பு திருமணம் இது போன்ற ஒரு கான்செப்டில் உள்ள இரு சமூக பிரச்சனைக்கு நீங்கள் காரணமாகிடக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு செய்கிறோம். நீங்கள் வளரக்கூடிய இளைஞர்களுக்கு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு செய்கிறக்கூடிய சங்கம் நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம்.
சரிங்களா? அதனால் இந்த வன்னியரும் தேவேந்திரரும் ஒரு தாய் மக்கள் மாநாடு, ஒரு தாய் மக்கள் அந்த அதை சொல்லி சொல்லி இப்போ வர்றாங்க. அந்த வன்னியரும் தேவேந்திரரும் ஒரு தாய் மக்கள் என்று சொல்வதே தவறு, தவறு, தவறு. அனைத்து சமுதாய மக்களும் ஒரு தாய் மக்கள் என்று சொல்வதுதான் சரி. அனைத்து சமுதாய மக்களும் தேவேந்திரகுல வேளாளரும் ஒரு தாய் மக்கள் என்று சொல்வதுதான் சரி. அப்படித்தான் இருக்க வேண்டும். தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்வதும் கூடாது. யாரை தாழ்த்தப்பட்டவர்கள், எதில் தாழ்ந்தவர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். வசதி படைத்தவர்கள், வசதி குன்றியவர்கள், வசதி உள்ளவர்கள், வசதி இல்லாதவர்கள். அதை தான் பட்டியல் சமூகம், பட்டியல் சமூகங்கள் என்று சொல்லுகிறார்கள். அதை நம்ம சொல்ல வேண்டும். சரிங்களா? யாரையும் எந்த சமுதாயத்தையும் தாழ்த்தி பேசக்கூடாது, எந்த சமுதாயத்தையும் தாழ்த்தி பேசக்கூடாது என்பதில் திட்டவட்டமாக இருக்கிறது நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவின்முறை சங்கம். எந்த சமுதாயத்தையும் தாழ்த்தி பேசக்கூடாது, எந்த சமுதாயத்தையும் இழிவுபடுத்தி பேசக்கூடாது. சரிங்களா? ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து நமது இந்திய தேசத்தில் ஒருங்கிணைந்து செல்லுகிறது நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவின்முறை சங்கம். ஒரு சுய கட்டுப்பாடோடு மது, மாது, போதை, புகை, சரிங்களா? இந்த போதை, அதாவது போதை, புகை, மது, இந்த கலாச்சாரங்கள்லாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இளைஞர்கள் வந்து இந்த கலாச்சாரத்திலிருந்து விடுபட வேண்டும். எல்லாம் சமூக சேவை செய்ய வேண்டும் அப்படின்றத ஒரு திட்டவட்டமாக இருக்கிறோம். இந்திய பண்பாடின் கலை, கலாச்சாரம், நாகரிகம், பண்பாடு அப்படின்றத நம்ம வந்து காட்பதற்கு உண்டான வழிகளை வந்து நம்ம வந்து வளரக்கூடிய இளைஞர்கள் செய்ய வேண்டும் என்பதையும், ஒரு சுய கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கான்செப்டோட நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவின்முறை சங்கம் தொடர்ந்து சமூக களத்தில் இருக்கிறது. அரசியல் ரீதியாக ஒரு தராசு தட்டு வைக்கப்படுகிறது. அந்த தராசு தட்டில் வந்து தமிழகத்தில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறார்கள். அது குரலற்றவர்களின் குரலாக, அதாவது எல்லா சமுதாயத்தினுடைய குரலாக எந்த அரசியல் கட்சி பேசுகிறது அப்படின்றத நம்ம வந்து ஒரு தராசு தட்டில் வந்து நம்ம நிறுத்து பார்க்குறோம். அதை நிறுத்து பார்த்து யார் ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமூகமாகவும், ஜாதி, மதம், மொழி, இனம் அப்படின்னு அது கடந்து யார் அங்கே அரசியல் ரீதியாக பேசுகிறார்களோ அவர்களுக்கு, அதாவது இந்திய தேசத்தை நேசிக்கக்கூடியவர்களுக்கும் இந்திய தேசத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லக்கூடியவர்களுக்கும் அதே நேரத்தில் மனிதநேயத்தோடும் தான் என்ற அகங்காரம் இல்லாத ஒரு அரசியலை பார்த்து தான் அவர்களுக்கு வாக்கு செலுத்துவோம் என்ற ஒரு கான்செப்டோடு நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம் தொடர்ந்து சமூக களத்தில் இயங்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் சுயசாதி பற்றோடும் இருக்கிறோம், பிரசாதி நட்போடும் இருக்கிறோம். வனத்தில் மேய்ந்து இனத்தில் அடைய வேண்டும் என்ற கொள்கை கோட்பாட்டோடு கலப்பு திருமணம் முடிக்கக்கூடாது என்பதை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய, அதாவது எங்கள் சமுதாய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் மத்தியில் வளரக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு செய்கிறோம். ஏனென்றால் இதுதான் காரணம். ஆகையினால் இந்த கொள்கை கோட்பாட்டோடு தான் உறுதித்தன்மையுடன் நிற்கிறது. ஆகையினால் வன்னியர் தேவேந்திரர் ஒன்றுதான் என்று சொல்லக்கூடிய ஒருவர்களை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் நம்ப வேண்டாம். சரிங்களா? நம்மெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ கடந்த நம்ம நிலக்கோட்டை தொகுதியினுடைய பாட்டி பொன்னம்மாள் அவர்களும், அதே நேரத்தில் ஆண்டிப்பட்டி தொகுதியில் கிருஷ்ணம்மாள் என்ற ஒரு பாட்டியும், இரண்டு பாட்டிகளும் காமராஜர் அவர்களுக்கு சீனியர். சரிங்களா? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நம்ம பார்க்கும்பொழுது அவர்கள்லாம் காங்கிரஸ், அதாவது காமராஜருக்கு சீனியர். அதாவது காமராஜரை காங்கிரஸ் தலைவராக அமர்த்த வேண்டுமா அல்லது நிலக்கோட்டை தொகுதியில் இருக்கக்கூடிய பொன்னம்மாள் அவர்களை காங்கிரஸ் பிரசிடென்ட்டாக வர வேண்டுமா என்பதை பார்க்கும் பொழுது அன்றைய காலகட்டத்தில் இருந்தே சாதி வேறுபாடுகள், சாதிய ஒரு கோட்பாட்டோடு அங்கு அரசியல் வந்து சில பரிமாற்றங்கள் நடந்ததாக செய்திகள் நமக்கு வந்த காரணத்தினால் நாமெல்லாம் பார்க்குறோம், நம்ம அதெல்லாம் பார்க்குறோம். அதே நேரத்தில் பாட்டாளி மக்களுடைய கட்சி இரும்பொறை குணசேகரனுடைய எம்எல்ஏவானதும், அதே நேரத்தில் தென் தமிழகத்திலேயே மாம்பழ சின்னங்கள் இல்லாத மாம்பழ, அதாவது பாமக அந்த சமுதாயத்துக்காரர் இல்லாத காலகட்டத்தில் கூட அந்த கட்சியை நம்ம வந்து இரும்பொறை குணசேகரன் அவர்களை வந்து பாட்டாளி கட்சியில் வெற்றி பெற செய்திருக்கிறோம். அதே நேரத்தில் வட தமிழகத்தில் தேவேந்திரர்கள் இல்லாத காலகட்டத்தில் கூட மாமா முருகவேல்ராஜன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம வந்து சாதி பார்க்காமல் இந்த மக்களுடைய குரலாக யாராவது பேசுவாங்களான்னு பார்த்து தான் நம்ம வந்து எம்ஜிஆரும் ஜெயலலிதாவையும் டாக்டர் கலைஞர் அவர்களையும் நிறைய பேரை நம்ம வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறோம், வெற்றி பெற வைத்திருக்கிறோம். முதலமைச்சர் பதவியில் நம்ம வந்து உட்கார வைத்து அழகு பார்த்துருக்குறோம். ஸோ அதனால் வந்து இப்போ இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையெல்லாம் சூழ்நிலையிலையும் இப்போ இருக்கக்கூடிய அரசியல் காலகட்டத்தையெல்லாம் நம்ம வந்து ஆய்வு பண்ணுறோம், ஆராய்ச்சி பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய குரலாக 2026 தேர்தலில் யார் இருப்பார்கள் என்பதை நாம் பார்த்துத்தான் தராசு தட்டில் நிற்போம். அப்படி நிற்கும் பொழுது எந்த கட்சி அதிகமாக பேசுகிறதோ அந்த கட்சிக்கு நாம் வாக்கு செலுத்த வேண்டும் என்பதைத்தான் நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம் முடிவெடுக்கும். ஆகையினால் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி, குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டத்தில் இருந்து வரக்கூடிய அரசியல், அவன் எங்களுக்கு தான் அரசியல் தெரியும், மற்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அரசியல் பேச தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது. அதனால் நாங்கள் தேனி, திண்டுக்கல், மற்ற மாவட்டத்திலெல்லாம் நாங்கள் கரூர் போன்ற எங்கள் மற்ற மாவட்டத்திலெல்லாம் அதே தஞ்சாவூர், நிலக்கோட்டை, நாகை இந்த பக்கம்லாம் நாங்கள் தஞ்சாவூர், நிலக்கோட்டை, புதுக்கோட்டை, மற்ற மாவட்ட இந்த மாவட்டத்திலெல்லாம் தேவேந்திர குல வேளாளர் இருக்கலாம். நாங்களும் அரசியல் பேசுகிறோம். நாங்களும் மற்ற சமுதாயத்துக்காரர்கள் முன்னாடி சண்டை போடுறது கிடையாது, சாதி சண்டை இழுக்கிறது கிடையாது. அதே நேரத்தில் சாதிய பிரச்சனைகளுக்கு நாங்கள்லாம் காரணமாகலாம் இருக்கிறது கிடையாது. மற்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள்லாம் நாங்கள் இங்கே பதிவு செய்கிறோம் நாங்கள், சரிங்களா? அதனால் இது நாங்களும் அரசியலை வந்து ஆய்வு பண்ணுறோம். நாங்கள் அரசியல் வந்து ஆய்வு பண்ணுறோம். இது யாருக்கு நம்ம வாக்கு செலுத்தணும், யாருக்கு நம்ம ஆதரவாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் ஆய்வு பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் அதெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஒரு முடிவெடுக்கிறோம். ஆகையினால் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை மையப்படுத்தி அரசியல் செஞ்சு அதை வந்து மாற்று சமுதாய, அதாவது சமூக விரோதம் செய்யக்கூடியவர்கள், அதுக்கு துணை போகக்கூடியவர்களுக்கு நம்ம வந்து ஆதரவாக இருக்கக்கூடாது என்பது குறித்து தான் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு ஒரு விழிப்புணர்வு செய்யக்கூடிய கடமையாக நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவின்முறை சங்கம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.